ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைய நாள் இனிமையான நாளாக மாறட்டும். குரு பகவானை ராசி அதிபதியாக கொண்டிருக்கக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கு? இந்த ஆடி அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய கிரகநிலை மாற்றங்கள் என்ன? கிரகத்தின் தாக்கங்கள் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான மாற்றங்கள் எல்லாம் ஏற்படுத்தும்? தனுசு ராசியில் இருக்கக்கூடிய மூலம், பூராடம், உத்திரம் இந்த மூன்று நட்சத்திரக்காரர்களுக்கும் என்ன மாதிரியான அமைப்புகள் இந்த மாதம் ஏற்பட போகுது? இது பத்தின முழுமையான தகவலையும் தான் உங்களுக்காக இந்த பதிவில் நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் இருக்கும். அதனால ஸ்கிப் பண்ணாம முழுமையாக பாருங்கள். நீங்கள் இப்பதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காம நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். குரு பகவானின் ராசியில் பிறந்திருக்கக்கூடிய நீங்கள் எல்லா விஷயத்திலுமே திறமையாக செயல்படக்கூடியவங்களாக இருப்பீர்கள். உண்மைக்கு பெயர் போனவங்க நீங்கள். இந்த சட்ட ரீதியாக எந்த ஒரு விஷயத்தையுமே திறமையாக செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீர்கள். பொய் உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. கூட இருந்துக்கிட்டு உங்களுக்கு துரோகம் செய்கிறவங்களை உங்களோட வாழ்க்கையில மறக்கவும் மாட்டீர்கள். இப்படிப்பட்ட நீங்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே முன்னேற்றம் பெறணும், நன்மைகளை பெறணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா அதற்கு ஒரு தீர்வு இருக்கு. அது என்ன அப்படின்னு பார்த்தா, உங்கள் ராசி அதிபதி யார்? குரு பகவான். குரு பகவானை நீங்கள் வியாழக்கிழமையில் வழிபட்டீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். நவக்கிரகத்தில் இருக்கும் குரு பகவானுக்கு வியாழக்கிழமையில கருப்பு சுண்டல் மாலை அணிவித்து நெய் தீபம் ஏற்றி தொடர்ந்து வழிபட்டு வந்தீங்கன்னா நன்மைகளை பெற முடியும். இப்ப கூட உங்களுடைய மனதார குரு பகவானை நினைத்து ஒரு பிரார்த்தனை செய்து கொண்டு ஓம் கம் குருவே போற்றி அப்படிங்கிற மந்திரத்தை மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்கள். குரு பகவானின் பரிபூர்ண அருளும் உங்களுக்கு கிடைக்கப்பெற்று நலமுடன் வாழ உங்களுக்கு வாழ்த்துக்களையும் உங்களுக்காக குரு பகவானிடம் நாங்களும் பிரார்த்தனை செய்து கொள்கிறோம். எல்லோருக்கும் எல்லா விதத்திலுமே நன்மைகளை தரக்கூடிய தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில் வளம் நிறைந்த நாட்களுக்கான வாழ்த்துக்களை சொல்லிக் கொள்கிறோம். தனுசு ராசி அப்படின்னு சொன்னாலே நீங்கள் ரொம்பவுமே தைரியம் மிக்க நபர்களாக இருப்பீர்கள். நேர்மை உங்களிடம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தையுமே தலைமை பண்பு தேடி வரும். உங்களுக்கு தலைமை பண்பு மட்டும் வந்துச்சுன்னா அதை சிறப்பாக செய்து காட்டக்கூடிய நபர்களாக நீங்கள் இருப்பீர்கள். பொதுவாக சோம்பேறித்தனமாக இருப்பது உங்களுக்கு பிடிக்காது. எல்லா விஷயத்திலுமே உற்சாகமாகவும் ரொம்ப சுறுசுறுப்பாகவும் இருப்பீர்கள். உங்களை பார்த்து தான் சோம்பேறியாக இருக்கிறவங்க கூட சுறுசுறுப்பாக வேலை செய்யணும் அப்படின்னு கற்றுக்கொள்வார்கள்.
அதே போல சுதந்திரமான போக்கு உங்களுக்கு இருக்கும். யாருக்குமே அடிமையாக இருப்பது உங்களுக்கு பிடிக்காது. உங்களுக்கு என்ன தோணுதோ அதை செய்வீர்கள். ஒரு விஷயத்தில் நடக்கிற சரி தப்பு அது யார் சொன்ன செய்தாலுமே சரி தயங்காமல் சொல்லக்கூடியவர்களாக இருப்பீர்கள். ஒரு சிலரெல்லாம் அவங்களுக்கு பிடித்தவங்க ஏதாவது தப்பு பண்ணா சொல்ல மாட்டார்கள், அதை கண்டிக்கவும் மாட்டார்கள். ஆனால் இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் அப்படி இருக்க மாட்டீர்கள். உங்களுக்கு ரொம்பவுமே நெருக்கமானவங்களாக இருந்தாலும் சரி, அவங்க தப்பு செய்கிறார்கள் அப்படின்னா அதை கண் கண்டிக்கக்கூடியவர்களாக இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய நீங்கள் பெரும்பாலான நபர்கள் இருப்பீர்கள். மேலும் இந்த சில நேரத்தில் உங்களுக்கு வரக்கூடிய கோபம் அது கொஞ்சம் நிறைய வாய்ப்புகளை கொடுத்திருக்கும். திடீரென நீங்கள் கோபப்பட்டு உங்களோட நண்பர்கள் கிட்ட கூட ரொம்ப நாளாக கூட பேசாமல் இருப்பீர்கள். இந்த பொய் சொல்வது பிடிக்காது, கூட இருந்துட்டு துரோகம் செய்வது பிடிக்காது அப்படின்னு பண்றவங்க கிட்ட நீங்கள் கோபத்தை கட்டாயம் காட்டுவீர்கள். உங்களோட வாழ்நாளில் திரும்ப அவங்க கூட பேசாமல் கூட இருப்பீர்கள். நிறைய தனுசு ராசி அன்பர்கள் கிட்ட இந்த ஒரு பழக்கம் இருக்கு. பிடிக்கல அப்படின்னா விட்டுட்டு ஒதுங்கி விடுவார்கள். இப்படிப்பட்ட நீங்கள் எந்த ஒரு விஷயத்துக்கும் அஞ்சாதவங்களாக இருப்பீர்கள். எதையுமே தைரியமாக எதிர்கொள்ளக்கூடிய குணம் தனுசு ராசிக்காரர்களிடம் இருக்கும். நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையுமே வெளிப்படையாக பேசி விடுவீர்கள். உங்களோட மனதில் ஒன்று வைத்துக்கொண்டு வெளியில் ஒன்று பேசுவதெல்லாம் பிடிக்காது. நம்பிக்கை கொண்டவங்க நீங்கள். தன்னம்பிக்கை உங்களிடம் அதிகமாக இருக்கும். எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் என்ன செய்ய முடியும் அப்படின்னு நம்பிக்கையாக செய்வீர்கள். மற்றவங்க அவங்களால் செய்ய முடியலை அப்படின்னு விட்டுட்டு போன வேலையை கூட ரொம்பவுமே திறமையாக செய்யக்கூடியவங்களாக நீங்கள் இருப்பீர்கள். இந்த தனுசு ராசியில் இருக்கக்கூடிய பெண்கள் பாருங்கள், வீட்டில் சும்மா உட்கார்ந்து கொண்டிருப்பது போலதான் இருக்கும். ஆனால் வேலையை செய்ய ஆரம்பித்து விட்டார்கள் என்றால் படபடப்பாக சுறுசுறுப்பாக கொஞ்ச நேரத்திலேயே எல்லா வேலையுமே செய்து முடித்து விடுவார்கள். வீட்டில் இருக்கிறவங்களும் ஆச்சரியமாக பார்ப்பார்கள், எப்படி இந்த வேலையெல்லாம் செய்தார்கள் அப்படின்னு. தனுசு ராசி அன்பர்கள் அவ்வளவு சிறப்பாக எந்த ஒரு வேலையுமே செய்யக்கூடியவங்களாக இருப்பீர்கள். மற்றவர்களுக்கு உதவுவதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகமாக இருக்கும். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதம் எப்படிப்பட்ட மாதமாக அமைந்திருக்கு? இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் தனுசு ராசி அன்பர்களுக்கு என்ன மாதிரியான நிலைமைகளை கொடுக்க போகுது? சாதகமாக என்னவெல்லாம் நடக்கும், பாதகமாக என்னவெல்லாம் நடக்கும்? ஒவ்வொரு கிரக நிலை மாற்றத்தின் போதும் உங்களுடைய வாழ்க்கையில என்ன மாதிரியான அமைப்புகள் வரும் அப்படின்னு விரிவாக இப்ப பார்க்கலாம். தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த ஆடி மாத கிரக நிலையை ஆராய்ந்து பார்க்கும் பொழுது இந்த மாத தொடக்கத்தில் உங்கள் ராசிநாதன் குரு சப்தமஸ்தானத்தில் சஞ்சாரம் செய்கிறார். அந்த குருவோட பார்வை என்பது உங்களோட ராசியிலே விழுகிறது.
இதனால் என்ன நடக்கும் அப்படின்னு பார்த்தால், குரு பார்க்க கோடி நன்மை கிடைக்கும் என்பது இருக்கு இல்லையா? அதற்கு ஏற்றது போலதான் இந்த மாதம் நிறைய நல்ல தகவல்கள் உங்களுக்கு வரும். நிறைய நல்ல விஷயங்கள் உங்களுடைய இல்லம் தேடி வரப்போகுது. நினைத்த விஷயங்கள் எல்லாமே ஒவ்வொன்றாக நடக்கக்கூடிய அமைப்பு. நீங்கள் இந்த மாதம் வளர்ச்சி பாதையில் அடியெடுத்து வைக்கப் போகிறீர்கள். அதுக்கு உங்களோட நண்பர்கள் வழிகாட்டியாக இருப்பார்கள். அதே நேரம் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்கும் சனி பகவான் செவ்வாயை பார்க்கிறார். அதனால நீங்கள் செய்யும் முயற்சிகளில் சின்ன சின்ன இடையூறுகள் வரலாம். கவனமாக இருங்கள். எந்த ஒரு விஷயத்திலுமே கூடுதல் கவனம் செலுத்துவது தனுசு ராசி அன்பர்களுக்கு நல்லது. பத்தாம் தேதி மிதுன ராசிக்கு சுக்கிரன் வரக்கூடிய காலகட்டம். உங்கள் ராசிக்கு ஆறு பதினொன்றாம் இடங்களுக்கு அதிபதியாக இருக்கக்கூடியவர் தான் இந்த சுக்கிரன். இவர் மிதுன ராசிக்கு வரும்பொழுது அவர் வந்து சப்தமஸ்தானத்துக்கு வருகிறார். உங்களுடைய வாழ்க்கை துணைக்கு நல்ல பலன்கள் கிடைக்கும். படித்து முடிச்சுட்டு வேலை இல்லைன்னு அப்படின்னு இருந்தவங்களுக்கு கூட வேலை வாய்ப்பு கிடைக்கும். வெளிநாடு செல்லணும் முயற்சி செய்தவர்களுக்கு வேலை உருவாகும். குரு சுக்கிரன் சேர்க்கை இருப்பதால் நீங்கள் எதிர்பாராத நல்ல திருப்பங்கள் இந்த மாதம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்பட போகுது. நழுவி போன நல்ல சந்தர்ப்பம் மீண்டும் உங்களிடம் கைக்கு வந்து சேரும். பிரபல சரக்குகளின் துணையோடு சில பிரச்சனைகள் இருந்தாலுமே அந்த பிரச்சனையிலிருந்து அவர்களால் நீங்கள் விடுபட்டு வெளிவரக்கூடிய யோகம் உண்டாகும். நடந்து கொண்டிருக்கும் தொழிலை எப்படி விரிவு செய்யலாம் அப்படின்னு யோசித்து அதற்கு நீங்கள் முயற்சி செய்தீர்கள் என்றால் எல்லா விதத்திலுமே வெற்றி பெறும் யோகத்தை நீங்கள் பெற முடியும். உறவினர்கள் உங்களை விட்டு விலகி சென்றவங்க மீண்டும் அவர்கள் செய்த தப்பை புரிந்து கொண்டு உங்க கூட வந்து இணைவார்கள். பதிமூன்றாம் தேதி கன்னி ராசிக்கு செவ்வாய் செல்லும் பொழுது உங்கள் ராசிக்கு ஐந்து பன்னிரெண்டாம் இடங்களுக்கு அதிபதி தான் இந்த செவ்வாய். இவர் கன்னி ராசிக்கு வரும்போது தொழில் ஸ்தானத்துக்கு வருகிறார். அதாவது கன்னி ராசிக்கு போகக்கூடிய காலம் உங்களுக்கு தொழில் ஸ்தானத்துக்கு அமரக்கூடிய காலம். இந்த சமயம் தொழில் பலம் சிறப்பாக இருக்கும். புதிய ஒப்பந்தம் அடுக்குகளாக வந்து சேரும். பொருளாதாரத்தில் இருந்த பற்றாக்குறை நீங்கும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு நீண்ட நாளாக வரவேண்டிய பதவி உயர்வு இப்போ தானாக வந்து சேரும். மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். குடும்பத்தில் ஏற்பட்ட குழப்பம் விலகும். இதுவரைக்கும் இழுபறியாக இருந்த காரியம் ஒவ்வொன்றாக நடந்து முடியும். அதுவும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு கடகராசிக்கு புதன் வரக்கூடிய ஒரு சூழ்நிலை. உங்கள் ராசிக்கு ஏழு பத்து ஆகிய இந்த இடங்களுக்கு அதிபதி தான் புதன். இவர் அஷ்டமஸ்தானத்தில் மறைவது மிகவும் யோகம் தரக்கூடிய விஷயமாக பார்க்கப்படுது. மறைந்த புதனால் நிறைந்த தனம் லாபம் கொடுக்குமோ என்ற ஒரு பழமொழி இருக்கு தெரியுமா? அதை கேட்டது போலதான் உங்களுக்கு இந்த கிரகநிலை அமைந்திருக்கு. மறைந்த புதனால் நிறைந்த தன லாபம் உங்களுக்கு வரும். மகிழ்ச்சியான சம்பவங்கள் நிறைய நடக்கும். கொடுக்கல் வாங்கலில் ஆதாயம் கிடைக்கும். உறவினர்களுக்கு இடையே இருந்த பகை நீங்கும். புதிய தொழில் தொடங்கும் முயற்சி, இதில் நீங்கள் நிறைய ஆர்வம் காட்டுவீர்கள். கல்யாண முயற்சி கைகூடும்.
மேலும் உங்களை இதுக்கு முன்னாடி ஏதாவது பிரச்சனையால் சுபகாரிய தடை நின்று இருந்துச்சுன்னா கூட அந்த வாய்ப்பு மீண்டும் உங்களோட வாசல் கதவை தட்டும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் வரும். உயர் அதிகாரிகள் உங்களோட கோரிக்கைகளை ஏற்று நடந்து கொள்வார்கள். குடும்பத்தில் ஒரு அமைதியான சூழ்நிலை நிலவும். பொதுவாக உள்ளவங்களுக்கு உங்களோட சிறப்பான செயல்களால் மதிப்பும் மரியாதையும் அதிகரிக்கும். தொழில் மற்றும் வியாபாரம் செய்யக்கூடியவங்களுக்கு இப்போ இருக்கக்கூடிய மந்தமான நிலை மாறும். உத்தியோகத்தில் உள்ளவங்களுக்கு உயர் அதிகாரிகளால் அனுகூலமான பயன் கிடைக்கும். கலைஞர்களுக்கும் உங்களுடைய நண்பர்களால் நன்மை உண்டாகும். மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் போட்டிகளில் வெற்றி பெறக்கூடிய அமைப்பு இருக்கும். பெண்களுக்கு எல்லா விஷயத்திலுமே துணிவும் தன்னம்பிக்கையும் அதிகரித்து காணப்படும். தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த ஆடி மாதத்தின் கிரக நிலைகளை சுருக்கமாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தா தொட்டது துலங்கும், நினைச்சது நடக்கும். இவ்வளவு சிறப்பான அமைப்புகளுமே தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் உண்டாகி இருக்கு. அதை நீங்கள் சரியாக எப்படி வரக்கூடிய வாய்ப்புகளை பயன்படுத்துகிறீர்கள் என்பதில்தான் உங்களோட வாழ்க்கையின் மேன்மை இருக்கு. எதிர்காலத்தின் முன்னேற்றம் கருதி நீங்கள் இப்போ சேமிக்க தொடங்கலாம். இது ரொம்பவுமே நல்லது. குரு பகவானின் அருளால் தனுசு ராசி அன்பர்கள் உங்களோட வாழ்க்கையில எல்லா விதத்திலுமே நன்மைகள் பெற்று நலமுடன் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தனுசு ராசி அன்பர்களே, இந்த பதிவு நீங்கள் பயன்பெறும் வகையில் அமைந்திருக்கும்னு நினைக்கிறோம். பதிவு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள். உங்களோட நண்பர்கள், குடும்ப உறுப்பினர்கள் தனுசு ராசியாக இருந்தால் அவர்களுக்கும் இந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் இப்போதான் முதல் முறையாக நம்மளோட சேனலை பார்க்கிறீர்கள் அப்படின்னா மறக்காமல் நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட வர பெல் ஐக்கானை கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ தான் நாங்கள் போடும் பதிவுகள் ஒவ்வொன்றும் நோட்டிஃபிகேஷன் மூலம் உங்களை வந்தடையும் என்பதை தெரிவிச்சுக்கிறோம். இது போல அனைத்து ராசிக்காரர்களுக்கும் ஆடி மாதத்தின் கிரக நிலைகள் ஏற்படுத்தக்கூடிய நன்மை என்ன, தீமை என்ன, என்ன செய்தோ தீமையிலிருந்து விடுபட முடியும் அப்படிங்கிற முழுமையான தகவலையுமே நம்மளோட சேனலில் பதிவு பண்ணியிருக்கோம். உங்களோட குடும்பத்தில் இருக்கிறவங்க என்ன ராசி என்பதை தெரிந்து கொண்டு அவர்களுக்கும் அந்த பதிவை ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நேர்களே.